எய்ம்ஸ் மருத்துவமனையில் பல்வேறு பணிகளுக்கான ஆன்லைன் தேர்வில் இந்தி மொழியில் கேள்வி கேட்கப்பட்டதாக தமிழக மாணவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். நாடு முழுவதும் எய்ம்ஸ் மருத்துவமனைக்கான தொழில்நுட்பம், மருத்துவம், பொறியியல் துறை, பயோமெடிக்கல் பார்மசிஸ்ட் போன்ற இதர துறைகளில் காலியாக உள்ள மூன்றாயிரம் காலி பணியிடங்களுக்கு இணைய வழியாக தேர்வு நடந்துள்ளது. குறிப்பாக காஞ்சிபுரம் மாவட்டம் மணிமங்கலம் பகுதியில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரியில் நடந்த இத்தேர்வில் தமிழகத்தை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டுள்ளனர். ஆனால் ஆங்கில மொழி வினாத்தாளை தேர்வு செய்த நிலையில் ஏழு வினாக்கள் வரை இந்தியில் கேட்கப்பட்டுள்ளதாக மாணவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
அந்த எக்ஸாம்குள்ளே போகும்போது one to forty questions, one to ஃபார்ட்டியில் one two three fourth question India வருது. ஸோ எங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகுது. செகண்ட் ஃபைவ் சிக்ஸ் டென் அந்த ரோ டென் டு டுவெண்ட்டியில் ஒரு ஹிந்தி கொஸ்டின், டுவெண்ட்டி டு தேர்ட்டியில் ஒரு ஹிந்தி கொஸ்டின், தேர்ட்டி டு ஃபார்ட்டி ஒரு மொத்தம் ஃபோர்த்தில் நாலுல இருந்து ஏழு கொஸ்டின் கிட்ட நம்ம ஹிந்தி இந்தியா வந்துடுது. இதனால நான் படித்த கொஸ்டினுமே எங்களுக்கு மறக்க மாட்ட சூழ்நிலை வருது. இது என்ன புரியாத இதுவாக இருக்குது, என்ன எங்களுக்கு ஒரு கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு.
எண்ணூர் முகத்துவார பகுதியில் கச்சா எண்ணெய் கலந்தது தொடர்பாக முழு ஆய்வறிக்கையை சமர்ப்பிக்க அரசு தரப்பு மற்றும் மீன்வளத்துறைக்கு தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் உத்தரவிட்டுள்ளது. எண்ணூர் பகுதியில் வெள்ள நீரில் கச்சா எண்ணெய் கலந்த விவகாரம் தொடர்பாக தாமாக முன்வந்து தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயம் விசாரணை நடத்தி வருகிறது. அதன்படி நீதிபதி புஷ்பா சத்யநாராயணா மற்றும் நிபுணத்துவ உறுப்பினர் சத்யகோபால் ஆகியோர் அடங்கிய அமர்வில் விசாரணை நடைபெற்றது. அப்போது வாதங்களை கேட்டறிந்த நீதிபதிகள் முழுமையான விளக்கத்தை அரசு தரப்பும் மீன்வளத்துறையும் முழுமையான ஆய்வறிக்கையாக வருகிற இருபத்தி ஓராம் தேதி சமர்ப்பிக்க வேண்டும் என கூறி வழக்கை ஒத்திவைத்தனர்.